தருமபுரி மாவட்டம் அரூர் தூய இருதய ஆண்டவர் ஆலயம் சார்பாக குருத்தோலை ஞாயிறு வழிபாடு கடைபிடிக்கும் வகையில் பங்கு தந்தை ஜான் மைக்கேல் தலைமையில் அரூர் பேரூராட்சி அலுவலகம் அருகே குருத்தோலை ஞாயிறு பவனி தொடங்கி முக்கிய கடைவீதிகள் வழியாக பவனியாக வருகை தந்து தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தின் முடிவடைந்தது. இயேசு கிறிஸ்து ஜெருசலேம் நகருக்குள் நுழையும் போது அவருக்கு மக்கள் கொடுத்த ஆரவார வரவேற்பு நிகழ்ச்சிதான் இந்த குருத்தோலை ஞாயிறு நிகழ்ச்சி. பாஸ்கா விழாவுக்காக இயேசு கிறிஸ்து ஜெருசலேம் நகருக்குள் வரும்போது அவருக்கு குருத்தோலைகளை விரித்து யூத மக்கள் வரவேற்பு அளித்தனர். கைகளில் ஒலிவ மரத்தின் இலைகளை வைத்து வாழ்த்து தெரிவித்தனர். இதை நினைவு கூறும் வகையில் தவக்காலத்தின் ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையே உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஞாயிறாக கடைபிடிக்கிறார்கள். அரூர் தூய இருதய ஆண்டவர் ஆலயம் உள்ளிட்ட தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்துவ ஆலயங்களிலும் கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடி குருத்தோலைகளை கையில் ஏந்தி பவனியாக வந்தார்கள். அப்போது தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று வாழ்த்து பாடல்களை பாடினார்கள். இயேசு உயிர்த்த நாளின் வருகையை வெளிக்காட்டும் நிகழ்வாக இந்த குருத்தோலை பவனி கடைபிடிக்கப்படுகிறது. குருத்தோலை ஞாயிறு பவனியில் ஏராளமான கிறிஸ்துவ மக்கள் கலந்து கொண்டனர்.
தெய்வீக முடியோடு வந்தவரே, தாவீது அரசரின் புத்திரரே, உம்.
இல்ல.